அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சிவி.சண்முகம் எஸ்பி வேலுமணியை அடக்க அவர்களது ஆதரவாளர்களை தன் பக்கம் இழுக்க நினைக்கும் எடப்பாடி. சமீபத்தில் அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று பேச்சு எழுந்துள்ளது. முதலில் 6 முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கே சென்று ஒபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்ற அனைவரும் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பலரும் அதிமுகவில் இணைக்கப்பட வேண்டும், அப்பொழுதுதான் கட்சி வலுப்பெறும், அதிமுகவிற்கும் நமக்கும் எதிர்காலம் இருக்கும், இல்லையேல் வரும் தேர்தலில் நாம் மீண்டும் மிகப்பெரிய தோல்வியை சந்திப்போம் என எடுத்து கூறினார்கள். இவர்கள் குறிப்பாக தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், KP Anbazhagan, Natham Viswanathan மற்றும் சிவி.சண்முகம் போன்றோர்கள் ஆவார்கள். இந்த 6 பேரையும் ஒருங்கிணைத்து கூட்டிச் சென்றது எஸ்பி வேலுமணி என்று கூறப்படுகிறது. தற்பொழுது 6 முன்னாள் அமைச்சர்கள் மட்டும் ஒருங்கிணைப்பை விரும்பவில்லை. இந்த பட்டியலில் 12 முன்னாள் அமைச்சர்கள் இணைந்துள்ளார்கள் என்றும் 25 சட்டமன்ற உறுப்பினர்கள் இணைந்துள்ளார்கள் என்றும் இவர்கள் அனைவரும் சேர்ந்தே அதிமுகவில் வெளியேற்றப்பட்ட தலைவர்களை மீண்டும் இணைக்க வேண்டும் என்று குரல் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. தற்பொழுது அதிமுகவின் தலைமையகத்தில் 18வது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தென்மண்டல நிர்வாகிகள் மற்றும் டெல்டா பகுதி நிர்வாகிகள் என அனைவருமே ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை மீண்டும் கட்சிக்குள் இணைக்க வேண்டும், அப்பொழுதுதான் தென் தமிழகத்தில் நாம் வெற்றி பெற முடியும், இல்லையேல் தென் தமிழகத்தில் நாம் வெற்றி பெறவே முடியாது என்று கூறி வருகிறார்கள். இவை அனைத்தும் எடப்பாடிக்கு மிகப்பெரிய தர்ம சங்கடமான சூழ்நிலையை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. நாம் தான் பொதுச் செயலாளர், நமக்கே ஆலோசனை கூறக்கூடிய இடத்தில் இவர்கள் வந்தது எப்படி? ஒரு காலத்தில் MGR, ஜெயலலிதா போன்றோர்கள் தலைவர்களாக இருந்தபோது அவர்கள் கூறியதுதான் சட்டம், அவர்கள் கூறியதற்கு எதிர்பேச்சு கிடையாது. தற்பொழுது நம்மை எதிர்த்து நமக்கு எதிராக இவர்கள் நமது கருத்திற்கு மாறாக பேசி வருகிறார்கள் என்ற கொதிப்பு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு இருந்தாலும் கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாத சூழ்நிலையிலேயே எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இருந்து வருகிறார். குறிப்பாக எஸ்பி வேலுமணி, சிவி.சண்முகம் என்ற இரு முன்னாள் அமைச்சர்கள்தான் எடப்பாடி பழனிசாமியிடம் அதிகமாக பேசியது என்றும், ஒரு கட்டத்தில் சிவி.சண்முகம், உங்களை பொதுச் செயலாளர் ஆக்கியதே நாங்கள்தான், நாங்கள் இல்லாமல் நீங்கள் பொதுச் செயலாளர் ஆகிவிட்டீர்களா? எனவே கட்சியை ஒருங்கிணைத்தால் மட்டுமே கட்சிக்கு எதிர்காலம் உள்ளது, அதை உணர்ந்து செயல்படுங்கள் என்று கோபமாக கூறியதாகவும், இதேபோன்று எஸ்பி வேலுமணி, நீங்கள் எவ்வளவு பிடிவாதம் பிடித்தாலும் கூட கட்சி ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை புள்ளியில் நாங்கள் உள்ளோம், கட்சி ஒருங்கிணைப்பதற்கான வேலையை பாருங்கள், நாங்கள் மீண்டும் வருவோம், அதற்குள்ளாக நீங்கள் ஒரு முடிவுக்கு வாருங்கள் என்று கூறிவிட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இவர்களில் எஸ்பி வேலுமணி, சிவி.சண்முகம் போன்றோர்கள்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அதிக அளவு பேசியதாகவும் கூறப்படுகிறது. தற்பொழுதைய சூழலில் இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. அதாவது இவர்களது பதவிகளை கட்சியிலிருந்து பறிக்க முடியாது. அப்படி இவர்களது பதவியை பறித்தாலோ அல்லது இவர்களை கட்சியிலிருந்து நீக்கினாலோ அது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் பின்விளைவை ஏற்படுத்தும், மிகப்பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தும். இவர்கள் இந்த அளவிற்கு பேசுவதற்கு காரணம் இவர்களுக்கு நாம் கொடுத்த இடம். எனவே இவர்கள் கட்சியில் ஒன்றும் இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும் என்றால் அவர்களது ஆதரவாளர்களை முதலில் நமது பக்கத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வந்துள்ளதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனக்கு நெருக்கமான நண்பர்களிடம் இது பற்றி தெரிவித்துள்ளதாகவும், சிவி.சண்முகம், எஸ்பி வேலுமணி போன்றோர்களினுடைய ஆதரவாளர்களை முதலில் நமது பக்கத்திற்கு கொண்டு வந்தால்தான் நாம் அவர்களை ஒன்றும் இல்லாமல் செய்ய முடியும், இதே பணியைத்தான் நாம் தொடர்ந்து செய்து வருகிறோம் என்றும் கூறினாராம். ஆம், ஏற்கனவே ஒபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு நிகரான தலைவராக வலம் வந்தபோது ஒபிஎஸ் ஆதரவாளர்களாக இருந்த KP Munusamy, Semmalai, Mafoi Pandiarajan பல தலைவர்களுக்கு அவர்கள் கேட்ட பொறுப்புகளை வழங்கிவிட்டு அவர்கள் கேட்ட அனைத்தையும் செய்து கொடுத்து அவர்களை தனது ஆதரவாளர்களாக மாற்றிக்கொண்டார். இப்படித்தான் ஒபிஎஸ் தனது ஆதரவாளர்கள் ஒவ்வொருவராக இழந்து வந்தார். இது ஓபிஎஸ்க்கும் தெரியும். இருப்பினும் அவர் கட்சி நலன் கருதி மீண்டும் ஒரு பிளவு ஏற்பட்டுவிடக் கூடாது என்ற எண்ணத்தால் அனைத்தையும் பொறுத்து கொண்டார். ஒரு காலகட்டத்தில் ஒபிஎஸ் அவர்களின் தம்பியையே கட்சியிலிருந்து நீக்க ஓபிஎஸ்ஸிடம் கையெழுத்து கேட்டார் எடப்பாடி பழனிச்சாமி. அதை கூட இல்லை என்று சொல்லாமல் ஒப்புக்கொண்டு கையெழுத்திட்டு பெருந்தன்மையாக வெளிவந்தவர் ஒபிஎஸ். இப்படித்தான் ஓபிஎஸ்ஐ அதிமுகவில் செல்வாக்கற்ற தலைவராக கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி அமைத்தார் எடப்பாடி பழனிச்சாமி. அதே ஒரு நிலையை தற்பொழுது சிவி.சண்முகம் மற்றும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு எதிராக எடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும், சிவி.சண்முகம் மற்றும் எஸ்பி வேலுமணி போன்றோர்களினுடைய தீவிர ஆதரவாளர்களை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தனது ஆதரவாளராக மாற்றிக்கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது.
இது எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றியை தருமா அல்லது பின்விளைவை ஏற்படுத்துமா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். கொங்கு மண்டலத்தில் எஸ்பி வேலுமணி மிகப்பெரிய தலைவர். அவருக்கு ஆதரவாளர்கள் அதிகமாக உள்ளார்கள். கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த பல மாவட்ட செயலாளர்களே எஸ்பி வேலுமணியினுடைய ஆதரவாளர்கள். இதேபோன்று சிவி.சண்முகமும் வட தமிழகத்தில் பெரும் தலைவராக வலம் வருகிறார். குறிப்பாக வன்னிய சமுதாயத்தின் காடுவெட்டி குருவிற்கு அடுத்து மதிக்கப்படும் தலைவர்களில் ஒருவராக சிவி.சண்முகம் இருந்து வருகிறார். இவரது ஆதரவாளர்களை எடப்பாடி பழனிச்சாமி தன்வசம் படுத்தினால் அது அவருக்குத்தான் மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய முழு ஆதரவு உள்ளது. எடப்பாடி பழனிச்சாமி எஸ்பி வேலுமணிக்கு எதிராக சிறிய காய் நகர்த்தினாலும் எஸ்பி வேலுமணி பாரதிய ஜனதா கட்சியின் மூலமாக அவற்றை நிறுத்துவார். இவற்றையெல்லாம் உணர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் விழித்து வருகிறார். இதன் வெளிப்பாடே மிக விரைவில் அமித்ஷா அவர்களை சந்திக்க நேரம் கேட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அமித்ஷா அவர்களும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு நேரம் வழங்கியுள்ளதாகவும் எதிர்வரும் சில நாட்களில் அமித்ஷா அவர்களை எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் சந்தித்து பேச உள்ளதாகவும், அப்பொழுது பாரதிய ஜனதா கேட்கக்கூடிய ஒரே நிபந்தனை அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணிக்கு வர வேண்டும் என்பது மட்டுமே. அதை எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டால் பாரதிய ஜனதா கட்சியும் மீண்டும் எடப்பாடி பழனிசாமியை முழுமையாக ஆதரிக்கும். தன்னை எதிர்க்கும் தலைவர்களையும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தன்னை எதிர்க்கும் தலைவர்களையும் இதனால் சமாதானப்படுத்த முடியும் என்று நம்புகிறார். நன்றி.